அன்பார்ந்த தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்மை காலமாகவே ஈவேரா குறித்தான கருத்துக்கள் தமிழகத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. யார் இந்த ஈவேரா? இவருக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு? இவர் தமிழரா? தமிழகத்திற்கு இவர் செய்து தொண்டுகள் என்ன? சமூக நீதிக்காக இவர் ஆற்றிய பணிகள் என்ன என்பது குறித்தெல்லாம் பல்வேறு தளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஸோ இப்போ ஈவேரா குறித்து சர்ச்சையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களை கடுமையாக சாடியிருக்கிறார். அவர் அவருடைய கருத்துக்களை பொதுத்தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். அதனால் அவருடைய வீடு முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. அவர் என்ன பேசினார், ஈவேரா குறித்து அவர் கூறிய கருத்துக்கள் சரியானதா என்பது குறித்து முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாருங்கள். ஈவே ராமசாமி அப்படிங்கிறவரு தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளால் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர். தமிழருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிற்கும் அவருக்கும் தொடர்பு கிடையாது, தமிழருக்கும் அவருக்கும் தொடர்பு கிடையாது. சரி, சீமான் அப்படி என்ன பேசிட்டாரு? ஏன் வந்து திராவிடர் கழகம் எல்லாம் வந்து சீமான் வீட்டை வந்து முற்றுகையிடணும் அப்படின்னா, சீமான் அவர்கள் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அதாவது திராவிடர் கழகம் வந்து ஈவேராவை வந்து போற்றுகிறது அல்லவா? ஸோ ஈவேராவை தூக்கி பிடிக்கக்கூடிய நீங்கள் ஈவேராவினுடைய கருத்துக்களை பொதுமக்களிடம் ஓட்டு கேட்டு செல்லும் போது சொல்லுங்கள். கடவுளை வணங்குபவன் காட்டு மிராண்டி என்று சொல்லி ஓட்டு கேளுங்கள். கடவுளை பரப்புவன் அயோக்கியன் என்று சொல்லி ஓட்டு கேளுங்கள். பெண்களுக்கு கர்ப்பப்பை தேவையில்லை என்று ஈவேரா சொன்னாரே, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை வேண்டாம் என்று சொல்லுங்கள். அம்மையார் கனிமொழி அவர்கள், சுந்தரவல்லி போன்றவர்கள், அருள்மொழி போன்றவர்கள் கர்ப்பப்பை இல்லாமல் தான் வாழ்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீமான் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் தமிழை வந்து ஒரு சனியன், தமிழ் வந்து ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஈவேரா சொன்னதாக பல வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. ஈவேரா சொன்னதாக ஆடியோ கூட இருக்கு. அதான் வந்து மேற்கோள் காட்டி சீமான் அவர்கள் வந்து இவர் வந்து ஒரு தமிழருக்கு எப்படி வந்து ஒரு தலைவனாக முடியும், இவர் வந்து திராவிடத்தை தூக்கி பிடித்தவர், ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருந்தவர், ஆங்கிலேயருடைய ஆட்சியை விரும்பியவர், இவர் வந்து தமிழுக்கு எதிரானவர், இங்க தமிழ் தேசியம் தான் பேசப்பட வேண்டும், திராவிடம் ஒதுக்கப்பட வேண்டும், திராவிடம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசுறார். சீமானுடைய பேச்சினுடைய கருத்துக்கு எதிர்வினையாக தந்தை பெரியார் கழகம், திக, மே 17 இயக்கம், இப்படி ஒரு 34 லெட்டர் பேடு அமைப்புகள் சீமான் வீட்டை முற்றுகையிட சென்றிருக்கிறார்கள்.
சீமான் அவர்களுடைய தம்பிகள் அவர் வீட்டு வாசலில் வந்து சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பாக கட்டைகளோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். வந்தா நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரிகார்டெல்லாம் போட்டு அவர்களை அங்க வந்து தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. அதிகபட்சமாக ஒரு 200ல இருந்து ஒரு 250 பேர் 300 பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவர்களை வந்து காவல்துறை தடுத்து நிறுத்தி கைது செய்து அவர்களை மண்டபத்தில் அடைக்க வைத்து அவர்களுக்கு அங்க புளி சாதம், லெமன் சாதம்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. சாம்பார் சாதம் கூட கொடுத்ததா சொல்றாங்க. ஸோ ஈவேராவினுடைய கருத்துக்கள் தமிழ்நாட்டிற்கு ஏற்புடையதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈவேராவினுடைய கருத்துக்கள் தமிழ்நாட்டிற்கு ஏற்புடையதல்ல. எந்த வகையிலும் தமிழன் ஈவேராவை ஏற்க மாட்டான் என்பதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா, ஈவேராவினுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் அருவருக்கத்தக்க கூடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது தமிழனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை. அவர் தமிழை வந்து மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தையில், ஆபாசமான வார்த்தையில் தமிழ் மொழியை பேசியிருக்கிறார், தமிழர்களை பேசியிருக்கிறார். அவர் வேறு மொழியை சார்ந்தவராக இருந்தாலும் வேறு மாநிலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இந்த மண்ணில் அவருக்கு உண்டான மரியாதை கொடுக்கப்படுகிறது என்றால் சமூக நீதி அப்படின்னா சமூக நீதிக்காக மட்டும் இவர் மட்டுமே சமூக நீதியினுடைய காவலர் அல்ல. சமூக நீதிக்காக இந்த மண்ணில் போராடியவர்கள் பலர் உண்டு. ஆனால் இங்கே ஒரு மாய பிம்பம் உருவாக்கப்படுகிறது. ஈவேரா தான் எல்லாரையும் படிக்க வைத்தார், ஈவேரா தான் எல்லாரையும் வந்து குளிக்க வைத்தார், ஈவேரா தான் எல்லாரையும் ஒரு நல்ல ஒரு இன்னைக்கு வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கிறான், ஒரு கல்வி தரத்திலையும் வாழ்வியல் முறையிலும் ஒரு நல்ல நிலையில் இருப்பதற்கு காரணம் ஈவேரா தான் அப்படிங்கிறாங்க. படிக்க வைத்தார் ஈவேரானா அப்போ அவருக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய மூதாதையர்களை வந்து படிக்க வச்சது யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. படிக்க வைத்தது ஈவேரா, ஒரு வாதத்துக்கு படிக்க வைத்தார் ஈவேரா, குடிக்க வைத்தது திராவிடம் அப்படிங்கிற வந்து சொல்லுக்கு உண்டானதுதான் இந்த திராவிடம். ஸோ இந்த திராவிடத்தின் சித்தாந்தம் அப்படின்னு வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுடைய கலாச்சாரங்களையும் தமிழர்களுடைய அடையாளங்களையும் கைப்பற்றி திராவிட சித்தாந்தத்தை இங்க வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய எண்ணம். ஸோ சீமான் வந்து இதைத்தான் வந்து கடுமையாக எதிர்க்கிறார். அதாவது மற்ற மாநில மொழி பேசக்கூடியவர்கள் அந்தந்த மாநில மொழியை சார்ந்தவராக இருக்கிறார்கள், இங்கே தமிழன் மட்டும் ஏன் திராவிடனாக இருக்க வேண்டும், நான் ஏன் திராவிடன் என்று சொல்ல வேண்டும், இது திராவிட நாடு என்று ஏன் சொல்ல வேண்டும், தமிழ்நாடு தமிழர் நாடு அப்படின்னு சொல்லணும்னு சொல்றாரு. அதில் வந்து ஒரு நியாயமான கருத்து இருக்கு. சீமான் அவர்களுடைய பல்வேறு கருத்துக்கள்ல நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட இந்த ஈவேரா குறித்தான கருத்தில் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பாக நிற்க வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமை. ஏனென்று சொன்னால் இந்த ஈவேராவினுடைய பெயரால் இந்த தமிழ்நாட்டில் நடக்கின்ற திராவிட அட்டூழியம் என்பது கொஞ்ச நெஞ்சம் அல்ல. கலாச்சார திருட்டு, அடையாள திருட்டு, தமிழர்களுடைய பண்பாட்டு திருட்டு, இப்படி எல்லாவற்றிலும் திராவிடத்தை உட்புகுத்தி ஆரியத்தின் பெயரால் இவர்கள் வந்து நடத்தக்கூடிய இந்த அரசியல் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். சீமான் அவர்களுடைய கருத்து வரவேற்கத்தக்க கூடிய ஒரு கருத்து. சரி, சீமான் வந்து திடீர்னு சங்கி ஆயிட்டாரா?
அப்படின்னு சிலர் கேட்கிறாங்க. சிலர் வந்து சீமான் வந்து இப்படி பேசியிருக்க கூடாது, அவர் வந்து எப்படி இப்படி பேசலாம், திருமுருகன் காந்தி போன்றவர்கள்லாம் இன்னைக்கு வந்து வீதியில இறங்கி ஈவேராவுக்கு போறாருன்னா, திருமுருகன் காந்திங்கிற நபர் முழுக்க முழுக்க நக்சலைட் அமைப்புக்கு ஆதரவான ஒரு நபர், நக்சலைட்டோட தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து திருமுருகன் காந்தி அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் நன்கு தெரியும். கடந்த காலங்களுடைய வரலாற்றுகளை எடுத்து பார்ப்பேன் ஆனால் திருமுருகன் காந்தியினுடைய அந்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நக்சலைட் அமைப்புகளோடு தான் தொடர்புல இருக்கும். ஸோ அதனால வந்து திருமுருகன் காந்தி எல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவே கிடையாது. ஸோ சின்ன சின்ன லெட்டர் பேட் அமைப்புகள்லாம் வந்து சீமான் வீட்டுக்கை வந்து முற்றுகையிட போறதுனால தமிழ்நாட்டில் அன்றைய தினம் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டுருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு பரபரப்பு ஏற்பட்டதுதான். ஈவேராவினுடைய கருத்துக்கள், ஈவேராவினுடைய வார்த்தைகள் எல்லாமே வந்து தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஏற்புடையது அல்ல. அவர் பேசிய வார்த்தைகள் எல்லாமே ஆபாசங்கள் நிறைந்த வார்த்தைகள். ஈவேரா பேசிய எல்லா வார்த்தைகளும் ஆபாசம் நிறைந்த வார்த்தை, பெண்களுக்கு எதிரான வார்த்தை, இந்த சமூகத்திற்கு எதிரான வார்த்தைகள் தான், தமிழர்களுக்கு எதிரான வார்த்தைகள் தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர் பேசிய வார்த்தைகளுக்கான எல்லா நூல்களும் வரலாற்று சான்றிதழ்களாக இருக்கிறது. தமிழர்கள் அதை நன்கு படிக்க வேண்டும். ஈவேரா போன்ற திராவிட சித்தாந்தத்தை தமிழகத்திலிருந்து வேறறுக்க வேண்டும் என்கின்ற ஒரு குரல் தான் சீமான் அவர்களுடைய குரல். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு மக்கள் எந்த அளவிற்கு அவருக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பது குறித்தெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.